மணி எட்டாயிருச்சா? ஆ, ஹலோ, பிரபு வந்திருக்கேன்.
உட்காருங்க, இதோ வந்துடுறேன்.
ம் ம் வா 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 வா. ம் ஜு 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 ஜு. நீ முன்னாடி வந்துட்ட. ம், உங்க அக்கா என்ன பின்னாடி வராங்களா?
உட்காருங்க.
நீங்க என்ன
இல்லையே,
காலே இல்ல இல்லன்றீங்க?
இதுக்கு மாற்றுத்திறனாளிகள்னு ஒரு பேர் இருக்கு.
என்ன இருந்தாலும்
சரி, அதை விடுங்க. என்ன பார்க்க உங்க அம்மாவை எப்ப கூட்டிட்டு வரீங்க?
அவங்க எதுக்கு பார்க்கணும்? ம், எந்த அம்மா தான் தான் பையனுக்கு பொண்ணை கட்டி வைப்பாங்க?
என்ன பொண்ணு பார்க்கதான். நீங்க தானே சொன்னீங்க ஒரு அழகான பொண்ணு மருமகளா வந்தா உங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு. நான் அழகா தானே இருக்கேன்.
என்ன இருந்தாலும் எங்க அம்மா இதை ஏத்துக்க மாட்டாங்களே.
ம், நான் வாழ போறது உங்க கூட தானே, உங்க அம்மா கூட இல்லையே.
என்ன இருந்தாலும் எனக்கு இதுல விருப்பம் இல்லைங்க.
கொஞ்சம் நில்லுங்க, வந்துதான் வந்துட்டீங்க. என் கையில ஒரு காஃபி சாப்பிட்டு போங்க. ம் சாப்பிடுங்க.
என்னங்க நீங்க இப்படி ஏமாத்திட்டீங்களே?
நல்ல வேளை நான் ஏமாறலையே. இது எங்க அப்பாவோட வீல் சேர். இருபத்தஞ்சு வருஷமா எங்க அப்பாவும் அம்மாவும் சந்தோஷமா தானே இருக்காங்க. நீங்க சொன்னீங்களே ஊனம்னு, அந்த வார்த்தை எங்க வீட்லயே கிடையாது. வெறும் ரெண்டு நிமிஷம் இந்த சேர்ல உட்கார்ந்ததுக்கே என்ன உங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு. ஊனங்கிறது உடம்புல இல்ல, உள்ளத்துலதான் இருக்கு. இப்ப சொல்லுங்க, உங்களை எப்படி நான் ஏத்துக்கிறது? எல்லா பொண்ணுங்களும் ஏமாந்துருவாங்கன்னு நினைச்சிடுறாங்க.